நான் ஒரு விவசாயி, கோழியூர் கிராமத்தை சேர்ந்தவன். இப்போது வெலிங்டன் ரிசர்வாயரில் இந்த ஆண்டு பாசனத்திற்காக வந்து ஆலோசனை விவசாயிகளுடைய ஆலோசனை கூட்டம் வந்து கீழ்ச்சிறுவாய் பிரிவு அலுவலகத்தில் நடந்தது. விவசாயிகளுடைய பெரும்பாலான விவசாயிகளுடைய கோரிக்கை, என்னுடைய கோரிக்கை என்னன்னு சொல்லி சொன்னால், ஏரியினுடைய நீர் இருப்புக்கு தகுந்த மாதிரி வந்து பாசன பரப்பு வந்து கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். குறைந்தபட்சம் பதினெட்டு அடி நீர் இருந்தாலே வந்து ஆவினங்குடி வரைக்கும் அது வரைக்கும் இருக்கிற மேல்மட்ட கால்வாயில் வந்து தண்ணீர் விடணும். அதுதான் வந்து நடைமுறை. ஏரியினுடைய சட்டத்திட்டமும் அதுதான். ஆனால் சென்ற ஆண்டு இருபத்தி ரெண்டு அடி தண்ணீர் இருந்து கூட ஒன்றாவது கிளையோட சரி, மேல்மட்ட கால்வாயில் அறுபது நாளைக்கு வந்து நாங்கள் தண்ணி விடுறோம்னு சொல்லிட்டு முப்பது நாளைக்கு சிறிதளவு நீரும் அதற்கு அடுத்த முப்பது நாள் மிக குறைந்த நீருமே வந்து விட்டாங்க. இந்த அறுபது நாளையில் வந்து எந்த அந்த தண்ணீர் வந்து எந்த ஷட் ஷட்டர்லையுமே வந்து எங்கேயுமே வந்து ஏறவே கிடையாது. அப்படியே முழுமையாக ஏறி இருந்தாலும் அந்த அறுபது நாளையில் எந்த நெல்லுமே வந்து பயிரிட முடியாது. இந்த கீழ்மட்ட கால்வாய்க்கு நூற்றி இருபது நாள் தண்ணி கொடுக்குறோன்னு சொல்லி இதுங்கிறாங்க. இந்த விவசாயிகள் வந்து இப்போ நிலைய நிலத்தை வந்து பயிரிட்டுட்டு திரும்ப வந்து முழுமையாக தண்ணி இல்லைன்னு சொல்லி சொன்னால் அந்த விளை அந்த பயிரெலாம் வந்து கருகி தான் போகுது. விவசாயிகளுடைய குறைகளை வந்து அதிகாரிகள்கிட்ட சொன்னால் அதிகாரிகள் எதுவும் காது கொடுத்து கேட்குறதே கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரி சமுதாயத்துக்கு ஒரு கூட்டத்தை இது பண்ணிவிட்டு விவசாயிகளுடைய கோரிக்கையை செவிசாய்க்காமல் அதிகாரிகள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதை தான் செயல்முறைப்படுத்துகிறாங்க. இந்த நிலை வந்து தொடர்ந்து இருந்ததுன்னு சொல்லி சொன்னாக்கா இந்த வெலிங்டன் ரிசர்வாயர் இங்கே இருந்தும் ஒன்று தான், இல்லாத இருக்கிறதும் ஒன்று தான். அதனால் வந்து மேலதிகாரிகள் வந்து தகுந்த அறிவுரைகளை வழங்கி இந்த இதை வந்து கவனத்தில் கொண்டு முறையாக வந்து நீர்ப்பாசனம் பெறுவதற்கு அனைத்து விவசாயிகளுக்கும் உள்ள கோரிக்கையை வந்து நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். பிடபிள்யூ நிறுவனத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இருபத்தி நாலு அடி தண்ணி பிடிச்சிருக்காங்க. இப்போ வந்து தொள்ளாயிரம் பொது தொள்ளாயிரம் பொதுமக்களுக்கு சார்பாக நூற்றி இருபது நாள் தண்ணி விடுமாறு நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம். அவங்க வந்து அரசு மெத்தனம் போக்கால தொண்ணூறு நாள் விட்றோம், எண்பது நாள் விட்றோன்னு அவங்க வந்து அதிகாரி சொல்கிறாங்க. இதில் வந்து நாங்கள் கோரிக்கை வச்சு நூற்றி இருபது நாள் விடுமாறு நாங்கள் தாய்மொழியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம், என்னோட பேர் நீதிமன்னன். நான் அட்வொகேட்டாக இருக்கேன். இந்த வெலிங்டன் நீர்த்தேக்கத்திலிருந்து மழை காலங்களாக தண்ணீரை தேக்கி வச்சு அந்த தண்ணீரை வந்து விவசாயிகளுக்கு வந்து திறந்து விடுவாங்க. அப்படி திறந்து விடும்போது பார்த்தீங்கன்னா திட்டக்குடி நகராட்சி மூலியமாக அதிக அளவு குப்பைகளும் இறைச்சி கடையில் இருந்த இறைச்சி அந்த கழிவுகளும் கழிவு நீரும் அங்கங்கே வந்து கலக்கப்படுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து இறங்கி விவசாய நிலங்களில் விவசாயம் பண்ண முடியல. அவங்க இறங்கினாலே அதிக அளவு குப்பை இருக்குது. விவசாயிகளுக்கு வந்து நோய் தொற்று அதிக அளவு ஏற்படுது. இது சம்மந்தமாக அதிகாரிகள் பல முறை மனு கொடுத்தோம். அதிகாரிகள் வந்து அந்த மனுவை வந்து பார்க்குறதே இல்லை. கொடுக்குற மனுவை கீச்சு குப்பையில தான் போடுறாங்களே தவிர எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. விவசாயம் எங்கெல்லாம் இறங்கி பார்க்குறாங்களோ அவங்க இறங்கி காலை வச்சாலே வந்து நோய் தொற்று வருது. அதிக புண்ணு சிரங்கு இந்த மாதிரி நோய் தொற்று அதிகமாக வருது. குப்பை தான் விவசாய நிலம் ஃபுல்லாக குப்பையாக பரவுது. அதனால தண்ணி திறப்பதுக்கு முன்னாடி இந்த கழிவு நீர் கலக்கிறத இவங்க தடுக்கணும். திட்டக்குடி நகராட்சி மூலியமாக அதிக அளவு குப்பையை வந்து வாய்க்காலில் கொட்டப்படுது. அதை வந்து உடனடியாக இவங்க தடுத்து விவசாய மக்கள் பயன்பெறுமாறு இந்த தண்ணி திறந்து விடுமாறு தமிழக வாழ்வுரிமை சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நன்றி.